கனிக்கும் நம்ம பார்வதிக்குமே ஒரு பெரிய போர் நடந்துகிட்டு இருக்கு போல, பனிப்போர் மாதிரி நடந்துகிட்டு இருக்கு கனிக்கும் பார்வதிக்கும். ஸோ கனி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி எதை பண்ணாலும் குறை சொல்லிக்கிட்டு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. மொத்த ஹவுஸ்மேட்டையும் கனி வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி குற்றம் சாட்டுறாங்க. ஸோ அவங்க கண்ட்ரோல் இல்லாத ஒரே ஆளு பார்வதி அண்ட் திவாகர். ஸோ இவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா திவாகரோட மிங்கிலாவி அடுத்து கலையரசனோட மட்டுமே அந்த டிராவலை வந்து 2 வீக்காக கொண்டாந்துட்டு இருக்காங்க நம்ம பார்வதி அவர்கள். மற்ற பிபி ஹவுஸ்ல உள்ள எல்லாருமே வந்து பார்த்துட்டீங்கன்னா கனி வந்து பார்த்துட்டுனா மெச்சூர்டா இருக்காங்க, அவங்க பெரியவங்க அப்படிங்கிறனால அவங்க சொல்றது சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மூளைச்சலவை மாதிரி செஞ்சு கனி சொல்றதுதான் கரெக்ட் அப்படிங்கிறப்பல நம்ப வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி அவர்கள் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. கனி வந்து பார்த்துட்டீங்கன்னா அதாவது தவறுன்னு தெரிஞ்சா தட்டி கேட்க மாட்டக்கூடாது, நமக்கு என்ன ரூல்ஸோ அதை வந்து நம்ம வந்து கேட்க மாட்டக்கூடாது, அது எவ்வளோ பிரச்சனை ஆனாலும் சரி கேட்டுறணும், பிரச்சனை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கனி வந்து பார்த்தீங்கன்னா எப்ஜெக்டா பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பேச்சோட இறுதியில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து வர வர வந்து பார்த்தீங்கன்னா வில்லியா மாறிட்டு இருக்கணும் அப்படிங்கிறப்பல எனக்கே தோணுதுடா இந்த டாஸ்க் மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு கனி அவர்கள் சொல்றாங்க. இந்த அளவுக்கு நான் வில்லியா மாறுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கனி அவர்களே ஒத்துக்கிற அளவுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா அவங்களோட செயல்பாடு இருக்கு அப்படின்னு அவங்களுக்கே புரியுது. ஸோ பார்வதி என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா கலையரசனோட சேர்ந்துக்கிட்டு, ஸோ வந்து கனி தான் உள்ளதுலேயே மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா விஷம். அவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா அவங்க சொல்றதுக்கு தகுந்தாப்புல மற்ற கண்டஸ்டன்ட்லாம் கேட்கறாப்புல வந்து பார்த்தீங்கன்னா மூளைச்சலவை மாதிரி செஞ்சிடறாங்க. அவங்க சொல்றதுதான் கரெக்டாக, அவங்க சொல்றதான் மற்றவங்களாம் கேட்கணும், அதை கேட்காதவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா எதிரியா பார்க்கப்படணும். ஸோ ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா எதிரியா பார்க்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து முடிச்சு கட்டிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ துஷாரும் அதே மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு ஃபேவராக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்டை வந்து முன்னாடி வச்சிட்டாரு. கேட்டால் நான் வந்து கை வந்த வாக்கில் தான் வச்சேன் அப்படிங்கிறப்பல சொல்றாரு. அந்த பொம்மையை எடுத்து முதல்ல அவுட் ஆகிட்டாங்க. ஸோ என்ன அவுட் ஆக்குறதுல கனிக்கு வந்து அவ்வளோ என்ன ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவங்க தான் விஷம் மாதிரி இருக்காங்க. மற்ற கண்டஸ்டன்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. முழு விஷம், இவங்ககிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், இவங்க தான் ரொம்ப ஆபத்தானவங்க அப்படிங்கிறாப்புல சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிரச்சனை எப்போ ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னா, நந்தினி அவர்கள் வாண்டடா வெளியே போனப்ப நம்ம துஷார்கிட்ட வந்து துஷார் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது பார்வதி அவர்கள் போய் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கதான் ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை. ஸோ கனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி வந்து எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சு அந்த பிரச்சனையை உண்டு பண்ணாங்க. அது இன்றும் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த போன வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா கெமி அண்ட் பார்வதிக்கு தான் பெரிய ஒரு ப்ராப்ளமாக போயிட்டு வீக்கெண்டில் நாமினேஷன் வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஸ்டார்ட் பண்ண அந்த கனி அவர்கள் இன்னுமே விடல. பார்வதியை வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் ஃபுல்லாக பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மொத்த கண்டஸ்டன்ட்டுமே என் சைடு ஏன்டா திரும்புறீங்க, என்னை ஏன்டா அப்படி வந்து நொந்து நூலாக்குறீங்க, மற்றவங்களுக்கு கண்டென்ட்டே கிடைக்கலையா அப்படிங்கிறாப்புல பார்வதி பேசுகிற அளவுக்கு வந்து பிபி ஹவுஸில் உள்ள எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எதிராக தான் திரும்பி இருக்காங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் கண்டென்ட் கொடுத்து பெரிய அளவில் கொண்டாந்துக்கிட்டு இருக்காங்க பார்வதி அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓட்டு அடிப்படையிலும் பார்த்தோம்னா கீழே 4 5வது பிளேஸ்ல இருந்தவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3வது இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஆதரவு கூடிக்கிட்டு இருக்கு. அவங்க இருக்கனால தான் ஏதோ கலகலன்னு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாப்புல தான் இருக்கு. கனி அவர்கள் போன வீக்கில் குக் பண்ணிட்டு இருந்ததுனால பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணல. ஆனால் இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு எதிராக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு டிசிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வில்லத்தனமாக இருக்குது அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம ஃபன்னாக போயிட்டு இருக்கு. இந்த டாஸ்க் வந்து செம்ம ஃபன்னு அண்ட் ஃபைட்டு. இந்த டாஸ்க் வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகல, அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனையை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டாஸ்க்கில் யார் வெற்றி பெற்று அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம்.